அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 5/6/2024 வைகாசி 23 புதன்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நீங்கள் எதையும் பேசிவிட்டு யோசிப்பதை விட, பேசிவிட்டு ஏன் பேசினோம் என்று யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். அது எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, யாரிடத்தில் இருந்தாலும் சரி, எந்த வார்த்தை பேசுவதற்கு முன்பாகவும் நன்றாக யோசித்துவிட்டு பேசுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி கிடைக்கும். எதையும் பேசிவிட்டு யோசிப்பதை விட நன்றாக யோசித்துவிட்டு பேசுங்கள். எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.